தகவலை கடந்த பதிவின் போது சொல்லியிருந்தேன். மற்றவர்களெல்லாம் வருவேன் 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 என்று சொல்லிக்கொண்டு வராமல் போன நிலை உண்டு. ஆனால் இவர் வருவேன்னு சொல்வார், நிச்சயமாக இவர் வருவார் என்று சொல்லியிருந்தார். சாணக்கியத்தனம் இந்த நேரத்தில் வெளிப்படுகிறது என்பது ஜோதிட பதிவின்படி அவர் அரசியல் கட்சி ஆரம்பித்திருக்கார். அதில் இந்த நேரத்தில் ஏன் ஆரம்பிக்கணும்? பொதுவாக 10ஆம் இடத்தில் சனியாகட்டும் சூரியனாகட்டும் எந்த கிரகம் அமர்ந்தாலும் அது அரச பதவியை கொடுத்தாக வேண்டும். குறிப்பாக
இப்போ வந்து கேதுனுடைய ஆதிக்கம் உள்ள நுழைஞ்சனால பல தொல்லைகள். கேது வந்து சாமியார் இல்லைங்களா? அப்ப உறவு நிலை ஏற்கனவே ஒரு அரசு நாங்கள் பேசியிருக்கோம், இது அரசியலுக்கு இவர் வந்தே ஆகணும், வந்தே ஆகணும், வந்தே ஆகணும் அடிச்சு சொன்னோம். அதேமாரி இவர் வந்துட்டார், அரசியலில் வந்துட்டார். அந்த வெற்றியினுடைய அமைப்பு சேதப்படுத்தி.
அடிமட்ட மக்களின் ஆதரவை பெற்ற நபராக இவர் உருவாவதற்கு வாய்ப்பு. சன் ஆஸ்ட்ரோ தொலைக்காட்சி ஒவ்வொரு பிரபலங்களின் ஜாதகத்தையும் எடுத்துக்கொண்டு அவர்களுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும் என்று ஆய்வு மேற்கொண்டு வருகிறது. இந்த ஆய்வினில் கடந்த பதிவுகளில் நடிகர் விஜய் அவர்களின் ஜாதகத்தையும் நாம் பேசியிருக்கிறோம். அவர் அரசியலுக்கு வருவார் என்பதையும் சொல்லியிருக்கிறோம். இந்த நேரத்தில் நேற்று ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்கார். அவருடைய கட்சியின் பெயரை அறிவித்து விட்டார். நான் ஒரு தகவலை கடந்த பதிவின் போது சொல்லியிருந்தேன். மற்றவர்களெல்லாம் வருவேன் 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 என்று சொல்லிக்கொண்டு வராமல் போன நிலை உண்டு. ஆனால் இவர் வருவேன்னு சொல்வார், நிச்சயமாக இவர் வருவார் என்று சொல்லியிருந்தார். வந்துவிட்டார். தன்னுடைய கட்சியின் பெயரையும் தமிழர் வெற்றி கட்சி என்று அறிவித்து விட்டார். அதுக்குள்ள அந்த வெற்றிக்குள்ள அவரே இருக்கார். என்னன்னா, தமிழர் விஜய் கட்சி வந்து தமிழர் வெற்றி கட்சியாக நமக்கு காட்சி அளிக்கிறது. அதான் உண்மை. விஜய் என்ற பேர் என்ன? வெற்றின்னு அர்த்தம். அப்ப தமிழர் வெற்றி கட்சி என்ற ஒரு கட்சியை அறிவித்து விட்டார். இது முதல் படியில் அவர் வெற்றி பெற்றிருக்கிறார். இன்னொரு சாணக்கியத்தனம் இந்த நேரத்தில் வெளிப்படுகிறது என்பது அரசியல் பார்வையாளருக்கு நன்றாகவே தெரியும். என்ன சாணக்கியத்தனம்னா, இந்த மே மாதம் நாடாளுமன்ற தேர்தல் வரப்போகிறது. இவர் சமீப காலத்தில் தன்னுடைய ரசிகர்களை வந்து அரசியல் பக்கம் இழுத்துட்டு வந்துட்டு இருக்காரு. அரசியல் கட்சி ஆரம்பிக்க போறதாகவும் சொல்லிட்டு இருக்காரு. இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா நாடாளுமன்ற தேர்தல் என்பது ஒரு மிகப்பெரிய இலக்காக இருக்கிறது. பல கட்சிகளை எதிர்கொள்ள வேண்டிய ஒரு சங்கடமும் இருக்கிறது. தேசிய கட்சிகள் எல்லாம் களத்தில் இருக்கிறது. மாநில கட்சி தம்முடைய செல்வாக்கை நிரூபிக்க வேண்டிய நிலையில் இருக்கிறது. இந்த நேரத்தில் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டால் நிச்சயமாக சில எதிர்மறை பலன்களை சந்திக்க வேண்டியதாக கூட இருக்கலாம் என்ற ஒரு எண்ணம் நடிகர் விஜய் அவர்களுக்கு இருக்கிறது. அதே நேரத்தில் ஒரு சாணக்கியத்தனத்தையும் அவர் செய்திருக்கார். இதுதான் உண்மை. என்ன பார்த்தீங்கன்னா, நாம் சொன்ன தகவல் படி, ஜோதிட பதிவின்படி அவர் அரசியல் கட்சி ஆரம்பித்திருக்கார்.
அதில் இந்த நேரத்தில் ஏன் ஆரம்பிக்கணும், அதான் முக்கிய கேள்வி. இப்போ நாடாளுமன்ற தேர்தல் வருகின்ற போது இவருடைய ரசிகர்கள் மற்ற கட்சிகளுக்கு ஆதரவாக போய்விடக் கூடாது ஒரு பக்கம். இல்லை இவருக்கு யாராவது எந்த கட்சிக்காவது ஆதரவு சொல்லி அந்த கட்சி வெற்றி பெறாமல் போனாலும் அது இவருக்கு பலவீனம். ரொம்ப அற்புதமான ஒரு சாணக்கியத்தனத்தை இந்த அறிவிப்பின் வழியாக அவர் கையாண்டிருக்கிறார். அந்த சாணக்கியத்தனத்தில் அவர் வெற்றி பெற்றிருக்கிறார். என்ன பார்த்தீங்கன்னா, கட்சி அறிவிச்சாச்சு. இந்த கட்சி வந்து என்னுடைய இலக்கு வந்து நாடாளுமன்ற தேர்தல் கிடையாது, சட்டமன்ற தேர்தல் சொல்லியிருக்காரு. அப்போ ஒரு எஸ்கேப் ஆயிட்டார். அதே நேரத்தில் தன்னுடைய ரசிகர்களை தன் பக்கம் ஈர்த்து பத்திரப்படுத்தி கொண்டிருக்கிறார். இதுதான் உண்மை. ரசிகர்கள் சிதறி போய்விடக்கூடாது. என்னன்னா, ரஜினிகாந்துடைய கடந்த காலத்தை பார்க்கின்ற போது இதோ வர இதோ வர இதோ வர சொல்லி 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 அவருடைய ரசிகர் சோர்ந்து போயிட்டாங்க. இந்த நிலை இந்த தேர்தலின் போது இவர் செய்யவில்லை என்றால், நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னதாக ஒரு அரசியல் கட்சி இவர் ஆரம்பிக்காமல் இருந்தால் இவருடைய ரசிகர்களும் இவர்கிட்ட விலகிச் செல்வதற்கு வாய்ப்புகள் இருந்திருக்கும். அதன் காரணமாகவே சரியான நேரத்தில் சரியான ஒரு முடிவினை அறிவித்து ஒரு அரசியல் கட்சி தொடங்குவதாக அறிவித்திருக்கிறார். இதில் எந்த விதமான தவறான ஒரு தகவல் கிடையாது. இவர் அரசியல் கட்சி தொடங்குவார் என்பதை இதற்கு முந்தைய பதிவில் நான் தெரிவித்திருக்கேன். நீங்க பார்க்கலாம் இதே சன் ஆஸ்ட்ரோ தொலைக்காட்சியில். சரி, அரசியல் கட்சியை தொடங்கிட்டாரு, ஒரு இலக்கியம் நிர்ணயித்து விட்டார். என்னன்னா, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வந்து தனியாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை கண்ட பிறகு நிறையவே போராட்டங்களையும் நிறையவே இழப்புகளும் என்ன ஆளுங்கட்சியை எதிர்க்க வேண்டிய பெரிய பொறுப்பு இருக்குது. அப்போ தன்னுடைய தொண்டர்களை பாதுகாக்க வேண்டிய கடமை அந்த கட்சியுடைய தலைவனுக்கு இருக்கு. அப்போ இந்த காலகட்டங்களில் ஒவ்வொரு அசைவுகளும் இவருடைய ஒவ்வொரு அசைவுகளும் இனி கூர்ந்து கவனிக்கப்படும். தொண்டர்களை பாதுகாக்க வேண்டிய கடமையும் இவருக்கு இருக்கிறது. அவர்களை உணர்ச்சி வயப்படாத அளவிற்கு பாதுகாத்து அரவணைத்து செல்ல வேண்டிய பொறுப்பும் இவருக்கு இருக்கிறது. இந்த நேரத்தில் மிகச் சரியான ஒரு முடிவு 2026 தேர்தல். சரி, இந்த 2026 தேர்தல் இவருக்கு எப்படி இருக்கும், இப்போ நிலைமை எப்படி இருக்கும், இதை இப்போ பார்க்க போறோம். பார்த்தீங்கன்னா ரெண்டு விஷயம். இவர் திரைத்துறைக்கு எப்படி வந்தார்னு பார்க்கும்போது, கடகராசி பூச நட்சத்திரம், சந்திரன் ஆட்சி, மனக்காரகன் சந்திரன் ஆட்சி, நினைத்ததை செய்து முடித்திட வேண்டும் என்ற ஆற்றல் எப்பொழுதும் இவருக்குள் இருக்கும். ஒரு ஆசிலேஷன் இருக்காது, மற்றவர்களை மால் குழப்பம்லாம் இருக்காது இவருக்கு. அதுக்கு மேல பார்த்தீங்கன்னா லக்னத்துக்கு 9ல சுக்கிரனும் ஆட்சி. அது சுக்கிரனும் ஆட்சியாக இருக்கின்ற போதுதான் கலைத்துறையில் இவர் சாதித்தார். 2-3 விஷயங்களை சாதித்தார். இவர் ஜாதகத்தை பார்த்துட்டு போனீங்கன்னா, இதை எப்பயுமே பின்னோக்கி ஏன் ஜாதகத்தை பார்க்கறதுன்னா, கடந்த கால வரலாறு இந்த ஜாதகத்தில் சரியாக இருந்தால் எதிர்கால வரலாறும் சரியாக இருக்கும், எதிர்கால நிகழ்வுகளும் சரியாக சொல்லலாம். அப்போ 4ஆம் இடத்தினுடைய அதிபதி 6ஆம் இடத்துல போய் உட்காரார், மாதுஸ்தானாதிபதி. அப்போ ஆனா மாதுர் காரகம் 11 உட்காந்துருக்கான் ஆட்சியா.
பிணைப்பு இருக்காது, ரொம்ப ஒட்டிக்க மாட்டாங்க. ஆனா தாயை மதித்திடக்கூடியவராக இருப்பார். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா 9ஆம் இடத்து அதிபதி சுக்கிர பகவான் 9ஆம் இடத்திலேயே இருக்கிறார். பிரச்சனை என்னன்னா தந்தையோட ஒரு இணக்கமான சூழ்நிலை இல்லாமல் போக கூட கேது பகவான் வேற கூட இருக்கார். அப்போ இந்த ஜாதகம் சரி, கடந்த காலத்தில் இவர் கடந்து வந்த பாதையெல்லாம் சரியாக இருக்கிறது, வாழ்க்கை சரியாக இருக்கிறது. சரி, பூச நட்சத்திரத்துடைய அதிபதி யாரு? சனி பகவான். அந்த சனி பகவான் எங்க இருக்காரு? 10ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். பொதுவாக 10ஆம் இடத்தில் சனியாகட்டும் சூரியனாகட்டும் எந்த கிரகம் அமர்ந்தாலும் அது அரச பதவியை கொடுத்தாக வேண்டும். குறிப்பாக சனி சூரியன் இணைவு. நிறைய ஜாதகத்தை பற்றி பேசிட்டு வர சனி சூரியன் இணைவு 10ஆம் இடத்துக்கு வருகின்ற போதெல்லாம் அவர்களுக்கு ராஜாங்க யோகம் என்பது ஒன்று உண்டு. எந்த இடத்திலாவது எந்த நேரத்திலாவது ஒரு நாளாவது ஒரு இடத்தில் அமர்ந்து விட்டு தான் அவங்களுடைய வாழ்க்கை முடியும். அப்ப 10ஆம் இடத்தில் சூரியனும் சனியும் இவருக்கு சஞ்சரிக்கின்ற நிலையின் காரணமாக எதிர்காலத்தில் இவருடைய அரசியல் கட்சியுடைய நிலைமை பிரகாசமாக இருக்கும். எல்லாவற்றுக்கும் மேலாக நாம் தொடர்ந்து சொல்லிக் கொண்டு வருகின்ற ஒரே ஒரு தகவல் மட்டும்தான், தேர்தல் வருகின்ற நேரம், தேர்தல் நடைபெறுகின்ற நாள், வாக்குப்பதிவு நடைபெறுகின்ற நேரம், இது இரண்டையும் கணக்கிட்டுத்தான் அந்த நேரத்தில் யாருக்கு கிரகங்கள் சாதகமாக சஞ்சரிக்கின்றார்களோ அவர்களுக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கும் என்பது பொதுவான விதி. இந்த இரண்டு விஷயங்களுக்கு அப்பாற்பட்டு பொதுவாக கன்னி லக்னம் கன்னி ராசி, மிதுன லக்னம் மிதுன ராசி தன்னுடைய காரியத்தை மனதில் நினைத்ததை விடாப்பிடியாக செய்து வெற்றி பெறக்கூடியவர்கள். இவர் கன்னி லக்னம், ஒரு அதே புதனுடைய வீட்டில் சூரியனும் சனியும், அப்போ புதன் கொடுக்க வேண்டியதை சூரியனும் சனியும் இணைந்து இவருக்கு கொடுப்பதற்கு காத்து கொண்டிருக்கிறார்கள். அரசியல் களத்துக்கு வந்துட்டார். இவருடைய எதிர்காலம் இனிமே பார்த்தீங்கன்னா முன்னேற்றத்தை நோக்கி செல்லுமே ஒழிய நிச்சயமாக பின்னடைவு என்பது இருக்காது. இவருடைய பாதை 7ஆம் இடத்து அதிபதி குரு பகவான், அவர் 6இல் இருக்காரு. ஒரு நல்ல விஷயத்தை நோக்கி அவர் போயிட்டு இருக்காரு. என்ன நல்ல விஷயம்னா யாருடையும் கூட்டணி இருக்காதுன்னு நினைக்கிறேன். பெரும்பாலும் இவருடைய தன்னம்பிக்கை மிகவும் அதிகபட்சமாக இருக்கும். 7ஆம் இடத்து அதிபதி குரு பகவான் 6ல போய் உட்கார்றாரு. ஆனால் 6ல உட்கார்ந்தாலும் பார்த்தீங்கன்னா அவருடைய பார்வை முழுக்க 10ஆம் இடத்தின் மீது பதிகிறது. அப்ப சூரிய பகவான் மீதும் சனி பகவான் மீதும் அவருடைய பார்வை பதிகிறது. 10ஆம் இடத்திற்கு குரு பகவானின் பார்வை பதிகிறது. 4ஆம் இடத்து அதிபதியும் அவர்தான், 7ஆம் இடத்து அதிபதியும் அவர்தான். சனியை பார்க்கிறாரு, சூரியனை பார்க்கிறாரு. அப்போ 10ஆம் இடம் வலுவாகிறது. அப்போ அரசியல் யோகம் என்பதும் அதிகார யோகம் என்பதும் இவருக்கு இருக்கிறது. இதற்கு மேலாக என்னுடைய நண்பர் சிவகுரு ரவி அவர்கள் இந்த ஜாதகத்தை இன்னும் மேலும் விரிவாக பேசுவார்.
Actors Vijay அரசியல் களத்திற்கு வருவார் என்று முன்கூட்டியே அவருடைய ஜாதக நிலையை பரணிதரன் சார் அவர்களும் நானும் ஒரு சில வருடங்களுக்கு முன் சொல்லியிருந்தோம். தற்போது உள்ள நிலைப்படி இந்த ஆண்டு அவர் அரசியலுக்கு வந்தே தீர்னா அது வந்து வருவது அவருடைய கர்மா தான் அவரை அழைத்து கொண்டு வருகிறது. இவர் வந்தே தீர்வார், அரசியல் புரிவார். ஆனால் அரசியலில் முதன்மையான இடம் செல்வாரா இல்லையா அப்படி என்பது கர்மாவின் வழிதான் நடத்தும். நாம் நடத்தவில்லை, இதான் விதி. அப்ப இவரின் ஜாதகம் 22/6/74 பிறந்திருக்கார். அப்ப இந்த உடைய கோட்பாட்டின்படி இவர் வந்து கடக ராசி, பூச நட்சத்திரம், சனி திசையில பிறக்கிறார், கன்னியா லக்னம். அப்ப இந்த ராசியினுடைய அதிபதி ராசியிலே பலம் பொருந்திருக்கிறார், செவ்வாயோட இணைந்திருக்கார். சந்திரமங்கல யோகம் வரவேற்கக்கூடிய ஒரு யோகம். சந்திர பலம் பெறுவர்கள் எல்லாருமே முன் யோசனை என்பது இருந்து கொண்டே இருக்கும். அடுத்தவருக்கு ஆலோசனை கொடுப்பார்கள், ஆனால் தன்னுடைய ஆலோசனை வழங்குவதற்காக அவர் நினைக்கும் பொழுது அந்த இடம் வந்து குழப்பி விட்டுரும் இவருடைய தன்மை. அப்ப இவருடைய அனுபவம் மிக்கமான ஒரு நபர்களை இவருக்கு சாதகமான அமைப்புகளை இவர் பின்பற்றணும்னு ஒரு விதி இருக்கு. ரெண்டாவது, இந்த லக்னத்துடைய சிறப்பு எப்படின்னாக்கா அறிவு, ஆற்றல், ஆளுமை இந்த எல்லாமே இது சொல்லலாம். ஏன்னா சூரியனும் புதனும் ஒன்னா இணைஞ்சு போறதே வந்து இந்த எந்த லக்னத்துக்கும் எந்த அமைப்புக்கும் இந்த சூரியன் புதனும் எப்பயுமே ஒன்னா இருப்பாங்க. இருந்தாலும் பிரிஞ்சு போனா கூட ஒரு 12 டிகிரி 10 டிகிரி 17 டிகிரிக்குள்ளதான் சந்திரனும் இது புதனும் சூரியனும் கமிட்மெண்ட் ஆவாங்க. ஆனா இவர் 17 டிகிரிக்கு அந்தாண்ட போனா கூட 40 டிகிரிக்கு அந்தாண்ட போனா கூட திருப்பி வந்துருவார் வக்ரமாயி. அப்ப இந்த அமைப்புல லக்னாதிபதி அப்படின்ற போது இந்த லக்னாதிபதி பலமான ஒரு அமைப்புல இருக்கிறார். அதுல சுக்கிரனோட சேர்ந்து இருக்கிறார். அப்ப அந்த சுக்கிரன் வந்து ஆட்சி பலம் பெற்றிருக்கார். அப்ப இன்னொரு இடம் அவரே தனாதிபதியா வர்றாரு, அவரே பாக்கியாதிபதியா வர்றார். அப்ப தனாதிபதி பாக்கியாதிபதிங்கிறது ரெண்டு ரோல் அவரே எடுத்துக்கிறார். அப்ப அங்க பலமா இருக்கார். ஆனா அவரோட கேது சேர்ந்தார் பாத்தீங்களா. இப்ப வந்து கேதுனுடைய ஆதிக்கம் உள்ள நுழைஞ்சனால பல தொல்லைகள். கேது வந்து சாமியார் இல்லைங்களா. அப்ப உறவு நிலை அப்படின்னு வரும்பொழுது தடுமாற்றம் அதிகமா வரும். கோயிலுக்கு போறதா, அரசியல் பண்றதா, சினிமாவுக்கு போறதா, பாடல் சங்கீதம் இதுக்குள்ள இதெல்லாம் போலாமா அப்படிங்கிறது இந்த கேது குழப்பிக்கிட்டே இருக்கும். அது இவர் வாங்கி வந்த கர்மா. அப்ப அந்த கேது புதனோடு சேருது, புதன் வந்து சுக்கிரனோட சேருது. சுக்கிரன் 2 கூடியவர், லக்னாதிபதி புதன், லக்னாதிபதியும் 2 கூடியவரும் 9 கூடிய பாக்கியாதிபதியும். ஒரு லக்னத்துக்கு வந்து 5 9 லக்னம். இந்த 5 9 பாபத் பாவம் 5, பாவத் பாவம் 9, அப்ப 5 9 லக்னம். இந்த அமைப்புகள்ல எந்த ஒரு ஜாதகம் இருந்தாலும் ஒரு சிறப்பான செயல்பாடு உண்டு. ஆனா இந்த சிறப்பான செயல்பாடு இந்த கேது மட்டுமே போய் அந்த தோஷத்தை நிவர்த்தி பண்ண முடியாத ஒரு அமைப்புல இதுல மாட்டிட்டு இருக்கு. அப்ப வந்து அந்த அந்த சாமியார் சொல்லக்கூடிய அந்த கேது உள்ள நுழையும் போது கேது வைப்பவர் கெடுப்பார் இல்லைன்னு ஒரு விதி இருக்கு. அப்ப அந்த கேது என்ன பண்ணுவாரு, எந்த அமைப்புல அரசியல்ல வரியா வேற ஆளுமையில வரியா, இது வேற செயல்பாடுல நீங்க திரையுலகத்துல வரியா, குடும்பத்துல வரியா, எல்லாத்திலும் குழப்பம் இருந்துகிட்டே இருக்கும். இந்த குழப்பத்தினுடைய முடிவு இதை அனுபவிக்க தான் கர்மா. அப்ப இது பரிகாரம் மூலியம் அதுக்குன்னு ஒரு அமைப்புல இருக்கு. இதனுடைய தாக்கத்தின் அமைப்பா வரும்போது அது தன்னால விடுதலை ஆயிடும். ஆனா இந்த கேதுவால நன்மையும் இருக்கு, சில தொல்லையும் இருக்குது. அப்ப குடும்பத்துல இந்த குலாப்சம் இருக்கும், அரசியல்ல இது தொடர்ந்துட்டு தான் இருக்கும். இதை வந்து கட்டுப்படுத்தவே முடியாது. இது அவங்க வாங்கி வந்த வரம். வரம் என்பது அவங்களுடைய பூர்வ புண்ணியத்தினுடைய அமைப்பு, இறைவன் கொடுத்த ஒரு வரப்பிரசாதம். சந்திரனோட செவ்வாய் இருப்பது, செவ்வாய் போர்ப்படை தளபதி, அவர் 3ஆம் இடம் முயற்சி. அவரே அங்க நீச்சன்வாங்க, ஆனா நீச்சல்ல சந்திரமங்கல யோகத்துல இருக்கார், யோகமா இருக்கார். அப்ப இந்த லக்னத்துக்கு அவரே அஷ்டமாதிபதியாகவும் அவரே தான் வர்றார். அப்ப இந்த லக்னத்துக்கு 8 கூடியவரும் அவரே வரும்போது அவரே சந்திரனோட சேரும்போது அந்த 8 கூடிய தன்மை மறைஞ்சிரும். ஒண்ணு, குரு வந்து பாதகாதிபதி, முதன்மையான பாதகாதிபதி. அப்ப யமன் கூட சொல்லலாம். அப்ப இந்த தன்மையை அவர் குரு வந்து தன் வீட்டுக்கு மறைகிறாருங்க. தன் வீட்டுக்கு மறைஞ்சு யோகத்தை கொடுக்கிறார். அவருடைய பார்வை 10ல சூரியன் திக்பலம், 10ல ஒரு பாவியாக இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனா இங்க சூரியன் திக்பலமா பொருந்திருக்காரு. சூரியன் யாருன்னா 12 கூடியவர், அங்க திக்பலமா இருக்காரு. ஆளுமை, அரசாங்கம், முயற்சி எல்லாமே அந்த அமைப்புக்குள்ளதான் போகுது. கூட சனி இருக்கார். அப்ப 10ல் ஒரு பாவி, 10ல் ஒரு பாம்பு, இந்த அமைப்புக்குள்ள வருது. அப்ப சனியும் ஒரு பாவி தான், சூரியனும் ஒரு பாவி தான். அப்ப 2 பேரும் சேரும்போது நிறைய தொல்லைகள் வரும்னு சொல்லுவாங்க. ஆனா இங்க வராது. ஏன்னா அதை குரு பார்க்கிறார். அந்த கசடுகள் மறுக்கப்படுது, கசடுகள் ஒழிஞ்சிடும். இதுதான் விதி. ஆனா அங்க தொல்லை கொடுக்காது, அது யோகம். அப்ப தொழில் சாணம், அவர் தொழிலுங்கிறது எந்த அமைப்பா இருந்தாலும் வந்துருவார். தடைகள் இருக்கும். அந்த தடைகளை வந்து இந்த ராகு கேது தான் கொடுத்துக்கிட்டு இருக்கு. இதுதான் வந்து பூர்வ ஜென்ம கர்மாவுடைய முழுமையான காலசர்ப தோஷம் மாதிரி இதெல்லாம். அப்ப யோக கிரகத்தினுடைய செயல்பட இந்த கேது முடக்குது. இது ஒரு அமைப்பு. ரெண்டாவது, முயற்சி சாணம் சொல்லக்கூடிய இடத்துல ராகு இருக்கார். ராகு வந்து முயற்சிக்கிறார். ஆனால் அதுக்கு வீடு கொடுத்த அந்த செவ்வாய் வந்து அவர் பலமா இருந்து முதல்ல நீச்சம் பெற்று அதுக்கப்புறம் தான் பலம் பெறார். அப்ப தடுமாற்றம் வந்து தான் ஒரு முன்னேற்றம் வரும். இதுதான் ஒரு விதி. இப்ப இருக்கக்கூடிய இந்த பொது கோச்சாரத்துக்கு வர பாருங்க. இப்ப வந்து எப்படின்னா இந்த பொது கோச்சாரம் அஸ்தமத்துல இப்ப சனி போய்கிட்டு இருக்கு. ஏன்னா இவர் கடக ராசி, பூச நட்சத்திரம், பிறக்கும்போது சனியோட திசையில பிறந்திருக்கார். இப்ப வந்து அவரே தான் தசை நடத்துறார், அவர் தான் உள்ள வந்துட்டு இருக்கார். இது பொது கோச்சாரத்து வழியா. அப்ப அந்த பொது கோச்சாரத்துல என்னதான் உங்களுக்கு யோகம், என்னதான் உங்களுக்கு நேரம் எல்லாமே இருந்தாலும் இந்த 8ஆம் இடங்கிறது ஒரு மோசமான ஒரு இடம், பின்விளைவு. ஆட்சி இருக்காரு, அது அப்புறம். அப்ப சனியினுடைய முழு பாவத்தன்மையை இங்க கொடுக்குறார். அப்ப அவரு 26ல தான் அவர் வெளியே போறார். அப்ப செயல்பாடு ஏமாற்றம், முடக்கம், இதெல்லாம் சனி கொடுக்கறது. அப்ப இது தடுமாற்றம், இந்த அமைப்பு பூரா இந்த சனி வந்து அஷ்டமத்துல இருந்து அஷ்டமத்தின் வழியா கொடுக்கிறார். அப்ப அவர் எங்க ரெண்டாம் இடத்தை பார்க்கிறார். அப்பா அம்மா உறவு, நட்பு உறவு, இது எல்லாத்துலயும் விரிச்சல் இருந்துகிட்டே இருக்கும். கூட ராகு கேது இருக்கு, சொல்லவே தெரியல. ராகு யோகமா இருந்தாலும் கேது இருக்கிறதுக்கு பிறகு அவர் தான் உலகம் பண்ணிருக்காரு. தனிமைப்படுத்தும், ஏகாந்தப்படுத்தும், ஏகாந்த அமைப்பு. என்ன இது வாழ்க்கை புரிஞ்சுக்க முடியாம இருக்கு, நல்லதும் நடக்குது தொல்லையும் நடக்குது இப்படின்ற மாதிரி புரிஞ்சுக்க கூடாது. அதான் புரியாத ஒரு புதிர் என்பது கேது ஒண்ணு. அப்ப இந்த அமைப்புக்குள்ளதான் லக்னம் நல்லா இருக்கு. லக்னம் வாங்குற லக்ன புள்ளி வாங்கின சாரம் நல்லா அமைக்கு. ஏன்னா அந்த லக்ன புள்ளி சாரங்கிறது சூரியனோட அம்சையில போய் நிக்குது. அப்ப இவர் சூரியன், இவர் அரசியலுக்கு வந்தே ஆகணும் அப்படின்னு நாங்க ஏற்கனவே நானும் ஐயாவும் சொன்னோம். ஏற்கனவே இவர் அரசு நாங்கள் பேசியிருக்கோம், இது அரசியலுக்கு இவர் வந்தே ஆகணும், வந்தே ஆகணும், வந்தே ஆகணும் அடிச்சு சொன்னோம். அதுமாரி இவர் வந்துட்டார். ஆனால் இவரை செயல்பட விடாம இந்த அஷ்டம சனி இப்போதைக்கு தடுத்து கொண்டிருக்கிறது. இதனுடைய வேகம் எப்ப குறையினா இந்த இடத்துல இருந்து அவர் வெளியே போகணும். அவர் எப்பன்னா காலபுருஷனுக்கு இந்த லக்னத்து இந்த ராசிக்கு காலபுருஷனுக்கு மேஷராசி முதல் வீடுனா அந்த 11ஆம் இடம் சொல்லக்கூடிய கும்பத்துல சனி அமைந்திருக்கார். 10க்கும் 11க்கும் அவரே தான் யோகாதிபதி, அது ராசியாதிபதி. அவருடைய இன்னொரு வீடு கும்பத்துல வந்திருக்கார். அப்ப லக்னத்துக்கு அந்த சனி வந்து இந்த லக்னத்துக்கு 8ல போய் மறைகிறார். அப்ப மறைஞ்சாலும் சனிக்கு 3 பார்வை இருக்குது. அப்ப அந்த 7வது பார்வை டைரக்டா குடும்பத்தை பார்க்கிறார், வாக்குஸ்தானை பார்க்கிறார். வாக்குல தடுமாற்றம் வரும். அரசியல வந்துட்டார். அந்த வெற்றியினுடைய அமைப்பு சேதப்படுத்தி தான் போகும். இதான் இவர் விதி. 2026 தான் இவர் வெற்றியா இல்லையா அப்படிங்கிறது அந்த நேரத்தில் தான் தீர்மானிக்க முடியும். இந்த அமைப்பின்படி இவர் தனித்து இயங்குவார். இதுதான் விதி. இவரோட கூட்டணி அமைச்சா கூட அந்த கூட்டணியில ஒரு கேள்விக்குறி இருக்கும். இதுதான் அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா அஷ்டமத்துல சனி போறதுனால இப்போ இது ஜெயிக்கும், இந்த கூட்டணி இதுதான் அப்படி ஒரு முழுமையான வெற்றி எந்த ஜோடாலும் சொல்ல முடியாது. இதான் ஒரு விதி. அப்ப இந்த அஷ்டமாதிபதி வேலையை இவர் செஞ்சே தீரணும். இதுதான் இந்த அமைப்புக்குள்ள தான் அவர் வந்திருக்கார். ஓம் நம சிவாய.
இப்போ ரெண்டு விஷயம் சொல்லியிருக்கீங்க. என்னென்னா, இப்படி சுற்றி வளர்ச்சி எல்லாத்தையும் கொண்டு சொல்லிட்டீங்க. இப்போ என்ன லக்னம்? அவர் வந்து கன்னி லக்னம் என்பது மாறுதல் கிடையாது. கன்னி லக்னத்தில் எந்த சாரத்தில் லக்னம் நிற்கிறாரு? உத்திரத்தில் நிற்கிறார். உத்திரம் யார்? அது உத்திரம் யாரு?
லக்ன புள்ளி சூரியன்.
சூரியன். சூரியன் எங்கே இருக்காரு? 10ஆம் இடத்துல கேந்திரத்தில் இருக்கார். பொதுவாக கிரகங்கள் அமருகின்ற இடத்திற்கு அவர்கள் பகையாக இருந்தாலும் அந்த அமருகின்ற நிலையினை வைத்து பலனை கொடுத்தாகும் இல்லைங்களா?
கண்டிப்பா.
ஒரு விஷயம். அப்போ லக்னாதிபதி நிற்கிற சாரமே வந்து சூரியனுடைய சாரம் தான்.
அந்த சூரியன் போய் 10ல் நிற்கார். 10 என்பது ஆட்சி அதிகாரம், செல்வாக்கு என்பதை கொடுத்திடக்கூடிய ஒரு இடம்.
ஆமாம்,
அதில் மறுக்கக்கூடிய நிலை இல்லை.
உண்மை.
இதுவரையிலும் பார்த்தீங்கன்னா இந்த ஆட்சி அதிகாரத்துக்கு வந்த பல பேருடைய பார்த்தீங்கன்னா சனியுடைய ஆதிக்கம் மட்டும் இருக்கும்.
கண்டிப்பாக
சனியுடைய ஆதிக்கம் இருக்கும். இப்போ 10ல் போய் சனியும் கூட சேர்றாரு. அந்த 10ல் போய் சனியும் உட்காரலாமா, 10ல் சூரியன் உட்காரலாமா, அது பகை வீடு சொல்றதை விட 10ஆம் இடத்தில் அவர்கள் அமருகின்ற போது அது தோஷம் இல்லை என்பது ஒரு பக்கம். சரி, இவருக்கு இன்னொரு பக்கம் என்னன்னா, நீங்கள் பேசுனது ராசியை வச்சு குரு 8 தான் சொன்னீங்க. லக்னத்துக்கு பார்த்தீங்கன்னா 6ல் இருக்கார். லக்னத்துக்கு 4ஆம் அதிபதியும் அவர் தான், 7ஆம் அதிபதி ஒரு நட்பு ஸ்தானாதிபதி அவர் தான். ஆனால் நிலையான நட்பு இருக்குமா, நிலையான உறவுகள் நீடிக்குமா என்பது ஒரு கேள்விக்குரிய உண்டாக்குறது. அவர் குரு வந்து சனி வீட்டில் போய் 6ல் போய் உட்காந்துட்டார், சத்துருஸ்தானத்தில் போய் உட்காந்துட்டார். இந்த ஜாதகப்படி ஒரு நல்ல தகவல் என்னன்னா, அந்த 6இல் அமர்ந்த குரு 10ஆம் இடத்தை சூரியனையும் சனியும் பார்க்கிறார்.
கண்டிப்பாக
இப்போ 10ஆம் இடத்துக்கு குரு பார்வை போயிடுதுங்க. குரு இருக்கிற இடத்தை எப்பயுமே அதை பற்றி பேச வேண்டிய அவசியம் இல்லை.
கண்டிப்பாக ஆமாம்,
குரு பார்வை முக்கியம் இல்லையா? அப்போ குரு பார்வை சூரியனுக்கும் சனிக்கும் ஏற்பட்டிருக்கிறது, அதை மறுக்க முடியாது. அதற்கு மேலே பார்த்தீங்கன்னா அவர் குடும்ப வாழ்க்கையெல்லாம் பார்த்தாச்சு. பொதுவாக இந்த கடகராசி பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் யாராக இருந்தாலும் தன்னம்பிக்கை மிக்கவராக, தனித்து செயல்படக்கூடியவர்களாக, தாய் தந்தை மீது பக்தி இருக்கும், அக்கறை இருக்கும். ஆனா இவர்கள் என்ன முடிவு எடுக்கிறார்களோ அந்த முடிவு மட்டும்தான் இவருடைய வாழ்க்கையாக இருக்கும் எல்லா இடத்துலையுமே. இன்னொரு இவருக்கு நல்ல தகவல் பார்த்தீங்கன்னா, செவ்வாய் சந்திரனும் குருமங்கள யோக சந்திரமங்கல யோகத்தை ஏற்படுத்தி விட்டார்.
சந்திரமங்கலம்
அது எந்த இடம்? லாபஸ்தானம். இப்போ அங்கே போய் அவர் நீச்சமாக வர்றாரு சொன்னாலும் 11ஆம் இடத்தில் செவ்வாய் அமர்கின்ற போது யோகத்தை கொடுத்தாக வேண்டும் என்பது பொதுவான விதி.
யோகத்தை கொடுத்து. ஆமாம்,
அதை மறுக்க முடியாது இல்லையா? அப்போ அவர் பார்க்கின்ற இடம் 2ஆம் இடத்தை செவ்வாய் 4ஆம் பார்வை பார்த்துறாரு. அவர் 7ஆம் பார்வை எங்க பார்க்கிறாரு? 5ஆம் இடத்தை பார்க்கிறாரு. அப்போ ஒரு ஆளுமை மிக்க ஒரு நபராக இந்த நபர் வளருவதற்கு வாய்ப்புகள் இயற்கையாக ஜாதகத்தில் இருக்கிறது.
கண்டிப்பாக
அதே நேரத்தில் இவருக்குள் சாணக்கியத்தனமும் இருக்கும். அந்த சாணக்கியத்தனம்தான் இந்த நேரத்தில் இவரை அரசியல் கட்சி ஆரம்பிக்க வைத்துள்ளது. மற்றவர்களை விட இவர் தனித்து செயல்படக்கூடியவராக நிச்சயமாக இருப்பார்.
உறுதியாக
இரண்டு விஷயம் என்னன்னா, புதன் வந்து எங்க இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா ராகுடைய சாரத்தில் இருக்கிறார். யாரு? ராகு. ராகு கேட்டையில வந்து புதன் சாரத்தில் நிற்கிறார். ராகு 3ஆம் இடத்துல. அப்போ அடிமட்ட மக்களின் ஆதரவை பெற்ற நபராக இந்த இவர் உருவாவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது.
நிச்சயமா
பலமிக்க ஒரு நபராக இவர் பிரகாசிப்பார்.
பிரகாஷ்.
எதிர்காலம் இவருக்கு சாதகமாக இருக்கிறது. இன்னும் போக போக நாளைய நாட்களை பார்ப்போம். அதுவரையில் உங்களுடைய விமர்சனங்களை எதிர்நோக்கி சன் அஸ்ட்ரோ தொலைக்காட்சி காத்துக் கொண்டிருக்கிறது. சந்திப்போம் மீண்டும். நன்றி, வணக்கம்.
ஓம் நம சிவாய.